ஆட்டோ கியர் 2000ஆம் ஆண்டு வந்தது, 2004 பதிவு, செகண்ட் ஓனர் புத்தகத்தில் நிற்கிது.
3 மகேந்திரா பொலரோ, 3 டாடா Batta, அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா சிட்டி கார்.
இது வந்து 28 லட்சம் சொல்கிறோம்.
இதுக்கெல்லாம் லீசிங் இருக்கா?
இதுக்கு 21 லட்சம் ரூபா போடலாம்.
ரைட், சரி.
7 லட்சம் ரூபா இருந்தால் செய்யலாம். ஏசி பவர் சில அந்த கம்பெனி கூட அலுமினியம் கூட விரும்புகிற ஆட்களுக்கு இது 2020ஆம் ஆண்டு.
ஆ
இது பெஸ்ட் ஓனர்லேயே நிற்கிது. ஒரிஜினல் பெயிண்ட், ஏசி இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது.
DAG 9656 இலக்கமுடைய மகேந்திரா பொலரோ. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணம் மானிப்பாய் வீதி உரும்பிராயில் அமைந்துள்ள பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டரில். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 3 மகேந்திரா பொலரோ, 3 டாடா Batta, அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா சிட்டி கார் எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளோ லீசிங் தரணும் எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ வீட்டுக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்த உடனே ஒரு ஹோண்டா சிட்டி நிற்கிது. அது நல்ல ஒரு கோல்டு கலரில் JB 8501 இலக்கமுடைய ஹோண்டா சிட்டி.
2000ஆம் ஆண்டு வந்தது, 2004ஆம் ஆண்டு பதிவு.
ஆ ஆ எதுனா ஓனர்?
இது செகண்ட் ஓனரில் நிற்கிது.
ரைட் ரைட்
செகண்ட் ஓனரில் நிற்கிது. இப்போ சீட்டெல்லாம் புதுசாக அடிச்சுனாங்க.
ரைட் ரைட். ஆ
உள்வளங்கள்லாம் புதுசாக செய்யிருக்கு. டேஷ்போர்ட், சீட், இந்த ஏசி, கண்ணாடி சிஸ்டம் எல்லாம் போயில.
எல்லாமே பாருங்க, அப்படியே உள்வளங்களை பாருங்க.
உள்ள பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கொண்டா சிட்டி ஒரு மாடல், ஓட்டோ கியர். ஓட்டோ கியர் 2000ஆம் ஆண்டு வந்தது, 2004 பதிவு, செகண்ட் ஓனர் புத்தகத்தில் நிற்கிது. இப்போ என்பி யாழ்ப்பாணம் பதிவில் தான் நிற்கிது. பார்த்தா உள்ள சீட் கவர்லாம் புதுசாக அடிச்சிருக்கு. கீழே எல்லாம் காவட் புதுசாக போட்டிருக்கு.
இது நல்ல ஸ்பேஸ் உள்ள வண்டி என்ன?
ஓ, இது ஸ்பேஸ் உள்ள வண்டி, நீளம் கூட
பின்னுக்கு பாருங்க, பின்னுக்கும் சீட் எல்லாமே லெதர் சீட் நல்லாவே இருக்குது.
அப்படி அடிக்கி பாருங்க,
பூட் பேச பார்ப்போம் இப்போ.
பெரிய இடம் இருக்குது. லக்கேஜ் எல்லாம் கூட ஏற்றக்கூடிய மாதிரி.
ம் வா பாருங்க, இது வந்து ஹோண்டா சிட்டிக்கு நல்ல ஒரு பூட் பேஸ், நல்ல பெரிய ஒரு பூட் பேஸ் இருக்குது. ஓகேண்ணா, இது என்ன நோக்கம் அண்ணா?
இது வந்து 37.50 சொல்கிறோம்.
ஆ
அதுதான் விலையண்டு இல்லை, பார்த்து காய்ச்சி தீர்மானிக்கலாம்.
லீசிங் என்ன மாதிரி முற்பணம் கட்டண்டா எவ்வளோ கட்டி எடுக்கலாம்?
லீசிங் வந்து இதுக்கு 26 லட்சம் ரூபா போடுவாங்க.
ரைட், 10 லட்சம் இருந்தாலே எடுத்துகிட்டு போக கூடிய இருக்கும்.
26 போடுறாங்க லீசிங். 10 11 ரூபா வரும்,
11 லட்சம் இருந்தாலே இந்த வண்டி நாங்கள் கொண்டு கூடிய இருக்கும்.
கொண்டு போகலாம்.
ரைட், இதோட பார்த்தீங்கன்னா நிறைய Batta வகை வாகனங்கள் இங்கே இருக்குது. நாங்கள் அதை வந்து மகேந்திரா பொலரோல வந்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா DAG 9656 இலக்கமுடைய மகேந்திரா பொலரோ.
இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு செகண்ட் ஓனரில் நிற்கிது.
ஆ ஆ
ஃபுட்ஸ் பதிவு, ஒரிஜினல் பெயிண்ட், அது இல்லாமல் மோட்டிவேஷன் பண்ணிக்கிறாரு.
ஆமாம்.
மோட்டிவேஷன் பண்ணிருக்கு. பவர் ஸ்டேரிங் மட்டும்தான், ஏசி இல்லை, அதில் ஏசி இல்லை, பவர் ஸ்டேரிங் மட்டும்.
ஓ சரி. ஆ ஓகே, பாருங்க உள் வளங்களை பாருங்க.
அந்த கம்பெனி சீட் சிஸ்டத்தோட நிற்கிது.
Right right.
இது 2018ஆம் ஆண்டு வந்தது. 19 பதிவு, 2019 பதிவு.
இது கூடு வந்து நாங்கள் திரும்ப பிஸ்னஸோட பதிவு வரும் என்ன? இது அப்படி பதிஞ்சிருக்கு, இது பதிஞ்சிருக்கு.
பதிவு பதிஞ்சியான் இருக்கு, ஸ்போர்ட்ஸ் பதிவுலான் இருக்கு.
ரைட்டு. சரிங்களா? உங்களோட வியாபார நடவடிக்கை வந்து நல்ல ஏற்றாக இருக்கும். வேண்டாம், நல்ல ஒரு அழகான கூடு அடிச்சுக்கணும். பாருங்க, கூட்டை பாருங்க.
உள்ள மெக்கடிக்கிற கருப்பு கலர்.
ம் ரைட்டு
இந்த கூடு சீலை வந்து புதுசு புதுசு அடிச்சு மேலே கூலிங்கும் போட்டுருக்கு.
ரைட்.
4 டயரும் புது டயர் தான், டயர்
டயரை காட்டுங்க, டயர் வளர்த்து பாருங்க எப்படி நீங்கள் டயர் வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி. டயர் வளங்கள் நல்லாவே இருக்குது.
புது டயர், 4 டயர் நாலும் புதுசு.
புதுசானே? ரைட்டு ஓகேண்ணா. இந்த மகேந்திரா பொலரோ இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இதுக்கு நாங்கள் 46.50 சொல்கிறோம். 30 லட்சம் லீஸ் எடுத்துடலாம்.
ரைட்டு, எடுக்கக்கூடியது.
16.50 இருந்தால் காணும்.
அடுத்த இன்னும் ஒரு மகேந்திரா பொலரோ இருக்குது. இப்போ இது வந்து கருப்பு கலர், DAH 6105 இலக்கம்.
இது கருப்பு.
ஆனால் எத்தனை ஆண்டு பதிவு என்ன மாதிரி?
இது 2020ஆம் ஆண்டு.
ஆ
இது பெஸ்ட் ஓனர்லேயே நிற்கிது. ஒரிஜினல் பெயிண்ட், ஏசி இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, செக்டர் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது.
ம்
முன்னூறு கேடிஎஸ் சீட் போட்டு கிடக்கு.
ஆ ரைட் ரைட்
பின்னுக்கு பார்த்தாலும் தெரியும், பின்னுக்கும் சீட் போட்டு கிடக்கு.
ரைட்
4 டயரும் புதுசு, எக்ஸ்ட்ரா வீல் புதுசு,
ரைட். உள் வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி.
சீட்டெல்லாம் காட்டும். இந்த வண்டி வந்த பொழுத்தினே இன்னும் விற்கல.
புதுசாகவே இருக்குன்னு அப்படியே. இந்த பின் கூட்ட பாருங்க, டயரும் எல்லாமே நல்ல டயர் தான், புதுசாக இதுக்கும் போட்டிருக்கு. அது வந்து அந்த ஆக்கள் இருந்து போகக்கூடிய மேலே சீட்டு மடிச்சிருக்கு, கூட அடிச்சிருக்கு. அது மாதிரி ஆக்கள் இருந்து போகக்கூடிய மேலே சீட்டு மடிச்சிருக்கு.
சீட் அடிக்கிறது மாதிரி எக்ஸ்ட்ரா வீல் எங்க காட்டும் புதுசு,
எக்ஸ்ட்ரா வீலும் புதுசு. கீழே எக்ஸ்ட்ரா வீல காட்டுங்க பாருங்க. எக்ஸ்ட்ரா வீலும் பார்த்தீங்கன்னா புதுசாகவே இருக்குது.
எக்ஸ்ட்ரா வீல், ரிவர்ஸ் கேமரா,
ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்குண்ணே.
செட் எல்லாம் இருக்குது.
ரைட் ரைட் ரைட்.
கென்புட் ஒரிஜினல் செட் இருக்குது.
சரி சரி. DAH 6105 இலக்கமுடைய மகேந்திரா பொலரோ. ஆனால் இது என்ன விலை என்ன?
இது 53 லட்சம், 53 லட்சம்.
50 DAG 5953 இலக்கமுடைய சில்வர் கலர் மகேந்திரா பொலரோ. இது வந்து நல்ல கூட அதோட நல்ல பெருசுமா உயரமா வேணே.
உயரம். இது கொம்பனி கூடு, அலுமினிய கூடு.
ஆ ஆ
சில அந்த கொம்பனி கூடு, அலுமினிய கூடு விரும்புகிற ஆட்களுக்கு இது ஒன்று எடுத்து வச்சிருக்கோம்.
Right right right.
Manual pump 2018 18, AC power, ஏசியும் இருக்குது, ஏசியெல்லாம் வேலை செய்யும்.
ஆ ஆ பவர் சரி, பவர் ஸ்டேரிங்.
இதுக்கு 4 டயரும் புதுசு, ஏசியும் பவர் ஸ்டேரிங்கும் இருக்குது.
Right right. உள் வளங்களை பாருங்க, நல்லா இருக்குது. எவ்வளோ ஓடிக்கலாம் இது?
இது வந்து இது குறைஞ்ச மைலேஜ் தான் ஓடி இருக்கும், 57,000 சொட்டு.
Right right right. பாருங்க, இந்த அலுமினிய கூட்டை பாருங்க எப்படிக்காண்டு. ஒரு ஒரு வியாபார தேவைக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல கட்டாயம் நல்லதாக இருக்கும்.
கூட்ட பாருங்க எப்படின்னு சொல்லி.
கூட்டில் டேமேஜ் ஒன்றும் இல்லை.
நல்லா பாவிக்கு இந்த தலைமையில் கூட.
இப்போ மழை காலங்கள் தானே.
லைட்லாம் கொடுத்துருக்கோம் இல்லைண்ணே?
ஓ, லைன்.
லைட்லாம் கொடுத்துருக்கேண்ணே.
ஓ, இந்த கூட்டுக்கு 3 கதவு, சைட்லேயும் ஒரு கதவு இருக்கு அங்கால.
அந்த இடைக்கல சாமான் எடுக்கலாம், இதால் எடுக்கலாம்.
ஓ,
ரைட் ரைட் ரைட். பாருங்க, இந்த இதுலேயும் ஒரு கதவு கொடுத்துருக்கு. இதாலேயும் ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். கூட அந்த மார்க்கெட்டிங் டேப்புகள் அந்த செய்கிறாங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பெரிய அந்த வடக்குக்கான ஒரு ஏஎன்சி எடுத்து மார்க்கெட்டிங் இது அதுக்கு நல்ல இதாக இருக்கும். ஓகேண்ணா, இதுன்ற விலை என்ன?
இது வந்து 51 ரூபா சொல்கிறோம். AC power manual engine.
Right
Engine வந்து மேனுவல். 2018ஆம் ஆண்டு முதல் 51 ரூபா சொல்கிறோம். காய்ச்சி பேசி முடிவெடுக்கும்.
ரைட். இப்போ நாங்கள் மகேந்திரா பொருள் பார்த்துட்டாங்க. இதோட பார்த்தீங்கன்னா டாட்டாவுண்ட Batta வகை வாகனங்கள் நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வந்தோடனே ஒரு டாடா ஆஷ் இருக்குது. DAH 3085 ரகமுடைய நீல வர்ண டாடா ஆஷ். இது என்ன மாதிரி எத்தனை பதிவு என்ன மாதிரி?
இது 2019 பதிவு. 2019 வந்தது. உற்பத்தி ஆண்டு 2019 தான். இதுக்கு 4 டயரும் புது டயர் போட்டிருக்கு. லோ மைலேஜ், பெருசாக ஓட்டம் குறைவு. 60,000 கிலோமீட்டர் தான் ஓடுனது வண்டி.
Right right right. இந்த மூணு வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி.
ஒரிஜினல் பெயிண்டோடையே நிற்குது.
ரைட் ரைட். இது எத்தனை அடி? 9.5 பட்டியா? 9.5 அடியா?
இல்லை இல்லை, இது வந்து இது சின்ன மஹிந்திராவோட சின்ன மஹிந்திரா 8 அடி, இது 7.5 அடி விட்டு வரும்.
இது சின்ன என்ன அதோட உபயோகம் சின்ன என்ன? ரைட். இது லோட்டவில் இழுக்கும் நம்மளா கிலோ?
இது 1500 கிலோ ஓடலாம். Batta தான்.
ரைட். இதுக்கும் ஒரு அழகான கூடு அடிச்சபடியே இருக்குது.
அண்ணளவாக 7.5 அடி கிட்ட வரும்.
சரி சரி.
மஹிந்திரா தான் 8 அடி 3 இன்ச்சு.
Right right. ஓகேண்ணா, இந்த டாடா ஆஸ் இதுன்ற விலை என்னண்ணா?
இது வந்து 28 லட்சம் சொல்கிறோம்.
இதுக்கெல்லாம் லீசிங் இருக்கா?
இதுக்கு 21 லட்சம் ரூபா போடலாம்.
ரைட்.
7 லட்சம் ரூபா இருந்தால் செய்யலாம்,
சரி. இப்போ கையில் 7 லட்சம் இருந்தாலே இந்த வாகனத்தை வந்துட்டு போக முடியாது.
கொண்டு வராங்க.
அதே மாதிரி இன்னும் ஒரு டாடா அண்ட் ஆஷ் ஒன்று இருக்கு பாருங்க. DAC 7458 ரகமுடைய சில்வர் கலரில் டாடா ஆஷ். இது என்ன மாதிரி என்ன?
இதுவும் அதே மாதிரி தான்னா, இது வந்து அலுமினிய கூடு. இப்போ சிலாக்கள் அலுமினிய கூடு கேட்பேன் தானே, அதுக்காக அலுமினிய கூடு.
ஓ, அதுக்காக கூட அடிச்சது. அதே மாதிரி இதுக்கும் அந்த மூன்று பக்கமே டோர் இருக்கும்.
டோர் இருக்கும், 3 டோர் இருக்குது. 4 டயரும் புது டயர்.
ரைட்டு
ஒரிஜினல் பெயிண்டோடய நிற்கிது. ஒரு செகண்ட் ஓனர் வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது.
ரைட்டு.
57,000 கிலோமீட்டர் ஓடுனது
லோ மைலேஜ் இருக்கண்ணே.
அப்படி இருக்குது.
ஓகேண்ணா, இது என்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
இதுக்கு 26 லட்சம் ரூபா சொல்கிறோம்.
26 லட்சம்.
2015ஆம் ஆண்டு மாடல்.
ரைட்.
அடுத்து பார்த்தீங்கன்னா DAF 8434 இலக்கமுடைய டாடா சென ஒன்று இருக்குது. இதுவும் பாருங்க, நல்ல கூடு வந்து நல்ல உயரமான கூடு அடிச்சபடி இருக்குது. எத்தனை வண்டி பதிவு என்ன மாதிரி அது?
இது 2017 பதிவு.
ஆ.
2017 உற்பத்தி, 2018 தான் பதிவு. 18ஆம் ஆண்டு பதிவு.
ஆப்ஷனல் என்ன மாதிரி?
இல்லை, ஒரிஜினல் வந்த வாரத்தோடய நிற்கிது. இது ஏசி பவர்.
ஆ ஆ
வந்த கம்பெனி சீட், டேஷ்போர்டு.
ரைட் ரைட். சீட் எல்லாமே அந்த ஹோம் சீட் ஒரிஜினல் அப்படியே இருக்குது. எவ்வளோ ஓடிக்கு மைலேஜ் என்ன மாதிரி?
இது 58,000 ஓடிச்சு.
50,000 ஓடிக்குது. ஓனர்?
Second owner.
பாத்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு உயரமான கூடு அடிச்ச ஓடி இருக்கு பாருங்க.
இது டாட்டா, இது புது போடு.
கூடு நல்லா புதுசு புதுசாக என்ன? புது கூடு.
டாட்டா செலவுண்ட பெட்டி கொஞ்சம் பெருசு.
ஓ ஓ ஓ அதான் இது வந்து லோட் நல்லா இழுக்கும் எல்லாத்தையும் விட சின்ன.
மஹிந்திரா எழுக்கும் 3500 கிலோ வரலாம்.
ரைட் ரைட் ரைட். பாருங்க, அந்த கூடு வந்து நல்லா புத்த புதுசாகவே இருக்குது, நல்லா இருக்குது. உங்களோட வியாபார தேவைகளுக்குன்னா இந்த இது வந்து நல்ல ஒரு வாகனமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேண்ணா, இது என்ன நோக்கம் அண்ணா?
இது 37.50 சொல்கிறோம். AC power.
ரைட்டா. இன்றைக்கு பிருந்தா பர்கர் சேல்ஸில் உள்ள வாகனங்கள் உங்களுக்கு காட்டிப்பேன். உங்களுக்கு இது போல் வாகன வீடியோ பிடிக்குமெண்டா மறக்காம Jaffna Bala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.